இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை அம் ஆண்டுக்கான நிலவரப்படி இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே நடைபெறும் வர்த்தகத் தொடர்புகள் மற்றும் பணப்பரிவர்த்தனை பற்றிய தரவுகள் வெளியாகியுள்ளது அதன்படி இந்தியாவிலிருந்து அமெரிக்கா நூற்று தொன்னூற்றொன்பது பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் வருவாயாக ஈட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே பொருட்கள் சேவைகள் தொழில்நுட்பம் முதலீடுகள் போன்ற பல்வேறு துறைகளில் ஒவ்வொரு ஆண்டும் பெரிய அளவிலான பணப்பரிவர்த்தனைகள் நடைபெறுகின்றன இதன் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார உறவு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது தற்போது வெளிவரும் தரவுகள் இந்த இரண்டு நாடுகளும் பல்வேறு துறைகளில் எவ்வளவு வருவாயை ஈட்டுகின்றன என்பதை காட்டுகின்றன அதன்படி இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி மூலமாக இந்தியா அமெரிக்காவிலிருந்து எண்பத்தேழு பில்லியன் டாலர்களை வருவாயாக பெற்றுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது அதே நேரத்தில் இந்தியாவிலிருந்து அமெரிக்கா நாற்பத்தொன்று பில்லியன் டாலர்களை வருவாயாக பெற்றுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன இதன் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருட்கள் தொடர்பான வர்த்தகம் மிக முக்கியமாக அமைந்துள்ளதாக கூறலாம் சேவை துறையில் அமெரிக்கா நாற்பத்தொன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர்களையும் இந்தியா நாற்பத்தொன்று புள்ளி ஆறு பில்லியன் டாலர்களையும் சம்பாதித்துள்ளது இது இரு நாடுகளின் சேவை வர்த்தக உறவுகள் பரபரப்பாக நடைபெறுவதாக காட்டுகிறது நிறுவன துறையில் இந்தியா நாற்பது பில்லியன் டாலர் வருவாயையும் அமெரிக்கா எண்பத்தொன்று பில்லியன் டாலர் வருவாயையும் பெற்றுள்ளதாக வெளிப்பட்டுள்ளது இதன் மூலம் வணிக நிறுவனங்களின் பணப்புழக்கமும் இரு நாடுகளின் பொருளாதார உறவுகளிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பது தெளிவாகிறது மொத்தமாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நிலவரப்படி இந்தியாவிலிருந்து அமெரிக்கா நூற்று தொன்னூற்றொன்பது பில்லியன் அமெரிக்க டாலர்களை வருவாயாகப் பெற்றுள்ளது அதே சமயம் அமெரிக்காவிலிருந்து இந்தியா நூற்று தொன்னூற்றாறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை வருவாயாக பெற்றுள்ளது இந்த விவரம் இரு நாடுகளுக்கிடையிலான பொருளாதார உறவுகளின் வலிமையை தெளிவாக காட்டுகிறது அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது டபிள்யூ டப்யூ டபிள்யூ காம் என்ற இணையதளத்தை பார்வையிடவும்